Virudhunagar மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் விஜயகாந்த் சமாதியை பார்த்துட்டு அவரை கும்பிட்டு நாங்கள் பூ போட்டு போகிறோம்.
விஜயகாந்த் சார் என் பையன் அஞ்சு முடித்த உடனே ஆறாம் கிளாஸுக்கு வண்டி கொடுத்தாரு. அந்த அதை வச்சு தான் காலேஜ் எல்லாம் முடித்தேன்.
எப்போ எப்போ கொடுத்தாரு? யார் கொடுத்தா?
எண்பத்தாறில் எண்பத்தாறில் கொடுத்தாரு. அவன் இப்போ கா விஜயகாந்த் கொடுத்தாரு.
விஜயகாந்த்
யாருக்கு?
என் பையனுக்கு நடக்காது, ஊனமாக இருக்கும்.
மூணுன்ற வயது கொடுத்தாங்க.
அந்த பையனுக்கு அஞ்சு முடித்த உடனே ஆறாம் கிளாஸுக்கு வண்டி அனுப்பி விட்டாரு. அவர் வண்டி வச்சு தான் இப்போ எம்ஏ பிஎட்டு எல்லாம் முடிச்சிட்டான். ஆனால் வேலை தான் இல்லை, வீட்டில் தான் இருக்கான், நடக்காது.
நடக்க முடியாது.
நீங்க கேட்டீங்களா? அவரே வந்து கொடுத்தாரா?
இல்லையே, நாங்கள் தான் வந்து வாங்கினோம்.
நீங்க கேட்டீங்களா?
க ஆமாம், நாங்கள் மனு கொடுத்தோம். எங்கள் ஊருக்கு வந்திருந்தாரு சிலைக்கு மாலை ஓட. நாங்கள் மனு கொடுத்தோம். வாங்கின உடனே எங்களுக்கு வண்டி வந்துருச்சு.
நாங்கள் virudhunagar மாவட்டத்திலிருந்து பார்க்க வந்திருக்கோம் சமாதி.
ஆமாம், நாங்கள் அங்கே தான் இருக்கோம்.
இப்போ அரசியல் இருந்தாரா? அரசியல் அப்ப இல்லையா?
ஏ அரசியல் இல்லை, அரசியல் கிடையாது.
அரசியல்
எண்பத்தி ஆறில் எப்படி அரசியல் இருப்பார்?
எண்பத்தி ஆறுல
ஆ எண்பத்தாறுலேயே வாங்கிட்டோம்.
உங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்களா? வேற யாரும் கொடுத்தாங்களா?
அந்த ம அந்த ராஜபாளையத்தில் நான் மட்டும்தான் வாங்கினேன். எங்களுக்கு மட்டும் கட்சியில் ஒரு பையன் இருந்தான், விஜயகாந்த் ரசிகர் ரசிகரில் இருந்தான்.
வேற யாருக்கும் தெரியாது.
அந்த பையன் வாங்கி எங்களுக்கு கொடுத்துச்சு. அதை வச்சு இப்போ நல்லா எல்லாம் படித்து முடிச்சுட்டான். எம்எட்டு பிஎட்டு எல்லாம் முடிச்சுட்டான். வேலை எல்லாம் வீட்டில் தான் இருக்கு, ஒரு வழியும் இல்லை.
ஏன் ஏன் வேலை இல்லை? எப்போ முடிச்சாரு?
அது முடிச்சு இப்போ ஏழு வருஷம் ஆச்சு. பிஎட்டு எம்எட்டு முடிச்சு.
இப்போ அவர் அவர் பைக் பைக் கொடுத்தாரா இல்லை தள்ளு வண்டி மாதிரி கொடுத்தாரா?
இல்லை, கை சுற்றுற ம் சுற்றுற வண்டி தான் கொடுத்தாரு.
சுத்துற வண்டி, கையில சுத்துற வண்டி. அவர் காலில் காலில் பிரச்சனையா?
காலைல
இது இடுப்புக்கு கீழே இடுப்பு கீழே நடக்காது.
என்ன என்ன ஆச்சு?
சும்மா இந்த மூளைக்காய்ச்சல் வந்து
கிளம்பில வராங்க.
சின்ன வயசுல இருந்தேவா?
மூளைக்காய்ச்சல் நல்லா நடந்த பையன் தான் காய்ச்சல் வந்து நின்று வச்சு.
என்ன வயசுல அது ஆச்சு?
நாற்பத்தி அஞ்சு
இல்ல, எந்த வயசுல மூளை காய்ச்சல்?
பத்து மாத்தையில் பத்து மாதம் நல்லா நடந்த பையன் தான் பத்து மாத்தையிலேயே மூளைக்காய்ச்சல் வந்து நடக்காது.
பத்து மாசத்துல.
இது வண்டி கொடுத்தாரு, நாங்களும் படிக்க வச்சுட்டோம். படிக்க வச்சு இப்போ கவர்மெண்ட்டு இப்போ ஸ்கூட்டி கொடுத்துருக்கு, ஸ்கூட்ரு கொடுத்துருக்கு. அவனுங்க வாரான், ஆனால் ஒன்றும் வேலைக்கு வழி இல்லை, சும்மா தான் வீட்டில் தான் இருக்கும். இன்னைக்கு கூட கிளம்பி வாரம்னு தான் சொன்னான். தெரியல, நைட் வண்டி கண்டா வாரான்னு என்னமோ.
இந்த வண்டி கொடுத்தா இப்ப சொல்லியிருக்கீங்களா? யாருக்கும் சொல்லியா?
இல்லை, ஆ இப்போ தான் வந்திருக்கோம்.
எங்கேயும் சொன்னது இல்லையா? அதான் முதல் முறை சொல்றீங்களா?
அதுவும் இப்போ இறந்ததை பார்க்கறதுக்காக வந்தோம். அப்போ வந்திருந்தா கூட்டமாக இருக்குமே, இப்போ போவோம் பிரியா இருக்குமில்லன்ட்டு வந்தோம்.
அதான் இந்த வண்டி கொடுத்தது யாருக்கும் தெரியாது,
இல்லையே, தெரியுமே, எல்லாத்துக்கும் தெரியும், ஊரோட தெரியும் எங்களுக்கு.
யாருக்கும் தெரியாது.
விஜயகாந்துட்டு தான் வாங்கினோம், விஜயகாந்த் தான் கொடுத்தாரு. அஞ்சு முடிச்சதுமே எங்களுக்கு வண்டி வந்துருச்சு.
ஆமாம், பார்க்கணும் பார்க்கணும் ஒரு ஆசையாக இருந்துச்சு, நாங்கள் வந்தோம்.
அவருடைய மகன் நிற்கிறார், தேர்தல் நிற்கிறாரு. அவருக்கு எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ என்ன சார்?
ஓட்ட அவருக்கு தான், மகனுக்கு தான்.
அவருடைய மகன் நிற்கிறாரு தேர்தலில்.
ஆ ஓட்டு அவருக்கு தான் போடுவோம் நாங்கள்.